ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன வயசு ஞாபகம்லாம் வருங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் டு the 90s Mittai கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மிட்டாய் கடைக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அந்த பாட்டு தாங்க ஞாபகம் வருது. நிஜமாவே குழந்தையில நம்ம என்னென்னலாம் வந்து சாப்பிட்டு எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எவ்வளோ தான் நம்ம நிறைய காஸ்ட்லியாக நம்ம சாக்லேட்ஸ் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தாலும், ஆனால் நம்ம அப்போ குட்டி குட்டியாக வச்சுருந்த 1 ரூபா 2 ரூபா 50 காசு 4 இதெல்லாம் வச்சு நம்ம இருந்த சந்தோஷம் வந்து இப்போ கிடைக்கவே கிடைக்காதுங்க. எத்தனை ஆயிரம் இருந்தாலும் இங்கே வந்து நம்ம குழந்தையில என்னென்னலாம் சாப்பிட்டு மகிழ்ந்தோமோ, நம்ம ஸ்கூல் டைமில் இன்டர்வல் பீரியடில் லன்ச் டைம்லலாம் வந்து நம்ம வெளியே வந்து அந்த அவசர அவசரமாக வாங்கிட்டு போய் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, ஒளிச்சு வச்சு. அந்த மாதிரியான ஞாபகம்லாம் வருது. அந்த மாதிரி நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு மிட்டாய், பேப்பர் அப்பளம், பேப்பர் அப்பளத்தெல்லாம் வந்து நாக்கில் ஒட்டி வச்சுட்டு சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஞாபகம் இருக்காங்க. சாக்லேட் கொஞ்சமாக உள்ளே இருக்கும், அதை வந்து அதை பிதுக்கி பிதுக்கி எடுத்து சாப்பிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு மிட்டாய். இந்த மிட்டாய் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு நல்லா ஆரஞ்சு கலரில் ஆயிரும் நாக்கு, அதை வந்து பார்த்துட்டே இருப்போம். மம்மி டாடி பாக்கு இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கவரை வச்சே நம்ம ரொம்ப நேரம் விளையாடுவோம். இப்போலாம் குழந்தைங்களுக்கு எவ்வளோ டாய்ஸ் வாங்கி கொடுத்தாலும் 5 நிமிஷத்தில் உடச்சி போட்டுட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இந்த கவரை வச்சே ஒரு நாள் விளையாடுவோம். இது வந்து ஜாம் பேக்கெட்டு. இந்த ஜாமை வந்து வாயில் வச்சுட்டு சுற்றிட்டு விளையாடுவோம். இங்கே பார்த்திங்கன்னா மேங்கோ சாக்லேட்டு, இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாதுங்க. இந்த அனுபவத்தை எல்லாமே வந்து நம்ம மட்டும் என்ஜாய் பண்ணது இல்லாமல் நம்ம குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து கூப்பிட்டு வந்தேன். என் பாப்பாவை இங்கே கூப்பிட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் மிட்டாய், பஞ்சு மிட்டாய் மாதிரியே இருக்கும். அது ரோஸ் கலரில் நாக்கு சூப்பராக மாறும். பப்பரம் மிட்டாய், நாங்கள் வந்து இதை பப்பரம் மிட்டாய் தான் சொல்லுவோம். இதை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுவோம். பல்லி மிட்டாயெல்லாம் இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக அழகாக வந்து பாக்ஸ் பண்ணி விற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. ஒவ்வொரு சாக்லேட்டுமே அவ்வளோ அழகாக கவர் பண்ணி அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்கங்க. இந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆரஞ்சு மிட்டாய் ஒவ்வொரு சாக்லேட்டுமே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக கவர் பண்ணி சூப்பராக வந்து சேல் பண்ணுறாங்க இந்த இடத்துல. இந்த ஐஸ்கிரீம் பிஸ்கெட்டு, கமரக்கட்டு, இதெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வாயில் போட்டு வச்சுட்டு உட்காந்துட்ருப்போம். ஸ்கூல்லலாம் பார்த்திங்கன்னா அந்த இன்டர்வெல் பீரியடில் வாங்கின்னு வந்து வாயில் வச்சுட்டு அது ஒளிச்சு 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 வச்சு சாப்பிடுவோம். அந்த சுகமே சுகந்தாங்க.
ரெனால்ட்ஸ் பென்னு, இங்கு பென்னெல்லாம் பார்த்தீங்களா? இந்த இங்கு பென்னெலாம் வந்து நம்ம அழகாக இங்கு தெளித்து அதை வந்து ஹீரோ பெனில் வந்து அதை உறிஞ்சி வச்சு எழுதின காலம்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து மேக்னெட்டுங்க. அந்த மேக்னெட்டை வந்து நம்ம தூக்கி போடும்போது அது ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும் பார்த்தீங்களா? அந்த சவுண்டே சூப்பர். பெப்சி ஐஸ், அப்பா இது வந்து ஒரு காலத்தில் அப்படி அமோகமாக சேல் ஆகிட்டு இருந்தது. நம்மளால தாங்க அது அவ்வளோ சூப்பராக அதை வாங்கிட்டு அதை நல்லா கட்டியாக இருக்கும், அதை சப்பிட்டே இருப்போம். இலந்த வடை, இதெல்லாம் வந்து இலந்த பழம் அந்த ஒரு சின்னதாக ஒரு 50 காசுன்னு நினைக்கிறேன் அப்போது அந்த வாங்கிட்டு அதை ஒரு நாள் ஃபுல்லாக அந்த இலந்த பழத்தை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போங்க. இலந்த பொடி, இலந்த வடை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செம்ம சூப்பரான ஒரு ஹீரோ தான் இவங்க சொல்லலாம். பால்கோவாங்க. இப்போ எவ்வளோ டேஸ்ட்டான ஸ்வீட் சாப்பிட்டாலும் இந்த பால்கோவாவுக்கு நிகரான ஒரு டேஸ்ட்டு இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக் கேண்டின்னு சொல்கிறாங்க. இது ஸ்டிக் கேண்டினா எப்படின்னா நம்ம ஜெல்லி மிட்டாயின்னு சொல்லுவோம். அது மேலே வந்து சக்கரைலாம் தூவி வச்சுருக்கோம். அது சாப்பிடும்போது நல்லா இந்த ஜெல்லி மாதிரி இழுத்தோம்னா வருங்க. அது அந்த சாக்லேட் தான் இது. பால் பன் இப்போ வந்து சின்ன சைஸாக இருக்குது, அப்போ நல்லா பெரிய சைஸாக இருக்கும். பபுள்காம், நம்ம சாப்பிட்ட ஃபர்ஸ்ட் பபுள்காம் இது. தேங்காய் மிட்டாய், இந்த தேங்காய் மிட்டாய் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்லங்க இது. அந்த தேங்காய் மிட்டாய்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம் வருது. புளி மிட்டாய், இந்த புளி மிட்டாய் நல்லா அந்த குச்சியில் வச்சு ஸ்பூன் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த உட்டன் ஸ்பூனில் வச்சு கொடுத்துருப்பாங்க. அதை அழகாக செப்பி செப்பி சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கிளாக்குங்க. இப்போ டாய்ஸ் ஐட்டம்ஸ், நிறைய டாய்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. உண்டிக்கோல், உட்டனில் வந்து பல்லாங்குழிலாம் இருக்குது. பல்லாங்குழி விளையாடுறதுக்கு உட்டன்லேயே வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. நிறைய மர பொம்மைகளும் இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணியில் விட்டு விளையாடுவோம்ல போட்டு. இது மரத்தில் வந்து பாக்ஸு, நம்ம பாக்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணிங்களா, அது வந்து உட்டனில் பாக்ஸு. இது வந்து கண்ணாடிங்க. நம்ம திருவிழா டைம் ஞாபகம் வரும். இந்த மாதிரி கலர் கலர் கண்ணாடியெல்லாம் வாங்கி மாட்டிட்டு சுற்றிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸு, சக்திமான் ஸ்டிக்கர்ஸ் வந்து மேக்னெட்லேயே இருக்குது. இதெல்லாம் அழகாக வந்து நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். 90s கிட்ஸுக்கு தெரியும் அந்த சக்திமானுடைய பவரு. அந்த இதை வந்து ஸ்கூல் விட்டு போனவுடனே நம்ம அந்த நாடகத்தை பார்க்காம இருக்கவே மாட்டோம். நம்மளுடைய ஒரே ஹீரோ வந்து அந்த சக்திமான் தான். அப்போ மித்துக்குட்டி இதெல்லாம் பார்த்துட்டு ஒரே விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. எல்லா டாய்ஸுமே வந்து எடுத்து எடுத்து ஒரே ஆசையாக விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நிறைய அந்த மேஜிக் புக்கு, அப்புறமா வந்து உட்டனில் வந்து விளையாட்டு ஜாமானுங்க, அந்த சமைச்சு விளையாடுவோம்ல அது மாதிரி வந்து உட்டனில் இருந்துச்சு. நீட்டாக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. சப்பாத்தி கல், அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இது உள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மினி மினி கிச்சன்ஸ்க்கு தேவையான அந்த கல்லுலேயே ஆனால் வந்து அம்மிக்கல், குழவிக்கல் இந்த மாதிரிலாம் கூட வச்சுருந்தாங்க. நிறைய உட்டன் ஐட்டம்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. வாட்ச் மாதிரி நம்ம ஹீமேன், அது மாதிரி ஸ்பைடர்மேனு அவங்களுடைய வாட்ச்சு, பேகு. இந்த பேக் நல்லா ஞாபகம் இருக்காங்க. நம்ம மட்டும்தான் இந்த பேக் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் வந்து இதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது வந்து அழகாக அந்த ப்ரெஸ் பண்ணோம்னா கிளிக் கிளிக் சவுண்ட் வரும். அதை வச்சுலாம் நாங்கள் விளையாடுவோம். இது ஞாபகம் இருக்கா? நம்ம ரஃப் நோட்டில் வந்து X0 போட்டு விளையாடுவோம். அது வந்து இப்போ உட்டன்லேயே வந்து இவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து மேஜிக் கேப்சூல். இதை போட்டோம்னா ஒரு ஒரு அனிமல்ஸ் வரும். கேட் மாதிரி, அப்புறமா வந்து மங்கி மாதிரி, அந்த மாதிரியான விலங்குகள்லாம் வரும். அதான் மேஜிக்கு மேஜிக் ஸ்டிக் மாதிரி இருக்கும். இது வந்து மேஜிக் புக்கு. அதான் கொஞ்சம் நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுவோம், இது மேஜிக் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு ட்ரிக்கு தாங்க. இதெல்லாம் நம்ம அப்போல்லாம் பார்த்து அதெல்லாம் வியந்திருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா மினி கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. இங்கே பாருங்கள், குழி பணியார சட்டி, தோசைக்கல், அடுப்பு, அப்புறமா அஞ்சரை பெட்டி, இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த கிச்சன் பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருவிழாவுக்கு போனோம்னா நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த திருவிழா டைமில் இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுட்டு நம்ம பக்கத்து வீட்டு பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு கூட்டாஞ்சோறு வச்சு சாப்பிடுவோம். ஒரு வீட்டிலேருந்து எண்ணெய் எடுத்துகிட்டு வருவாங்க, ஒரே வீட்டிலேருந்து வந்து காய்கறி எடுத்துகிட்டு வருவாங்க, ஒவ்வொரு வீட்டிலேருந்து அரிசி ஒரு ஒரு கைப்பிடி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து செஞ்சு சாப்பிடும்போது அதில் உப்பு காரம் அந்த மாதிரிலாம் இருக்குமா தெரியாது, ஆனால் எல்லாருமே சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரியான அனுபவம் உங்களுக்கு இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேக்னெட்லேயே வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான மேக்னெட்ஸ் இருக்குது. கிச்சன் ஐட்டம் வந்து தனித்தனியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு காம்போவாக ஃபுல்லாக வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி கூட இருக்குது. 250 ஆர் 350 நினைக்கிறேன் இந்த பேக்கோடு சேர்த்து. இதுவுமே கூட இருக்குது. இதில் வந்து மிக்சி, அயன் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. ஷாப்பிங் பண்ணுற ஷாப்பிங் ட்ரால் இதெல்லாம் இருக்குது. மித்துக்குட்டி அங்கே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தார்ல, அவர் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணி வச்சிருக்காருன்னு பாருங்கள். அவருக்கு ஒரே ஆசையாக இருக்குது, எல்லா டாய்ஸுமே எடுத்து அழகாக போட்டுட்டாரு. உடன் டாய்ஸு, அம்பாசிடர் கார் இருந்தது, ஒட்டகச்சிவிங்கி ஒன்று இருந்ததுங்க. ஒட்டகச்சிவிங்கில் வந்து சூப்பராக லைட் எரியுது, அதோட வாயில் வந்து சூப்பராக லைட் எரியுது. நான் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் சூப்பராக எப்படி லைட் எரியுதுன்ட்டு. அம்பாசிடர் காருங்க. எவ்வளோ கார் நம்ம ஆடி காரு, அந்த காரு, இந்த காருன்னெலாம் சொல்கிறோம். அப்போ இருந்த அம்பாசிடர் காரில் வந்து ஆக்சிடென்ட் நடந்தாலுமே கார் தான் டேமேஜ் ஆகுமே தவிர உள்ளே இருக்கவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது அம்பாசிடர் காரு. அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. மேஜிக் பாக்ஸு, அந்த பாக்ஸ்குள்ளே வந்து ரூபா நோட்டை போட்டிருப்போம். அதில் ஒரு ட்ரிக் இருக்குது, அது தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ரூபாவை எடுக்க முடியும். ஃபேனு. 90s டைமில் பார்த்தீங்கன்னா ஜி பூம்பான்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் குழந்தைங்களுக்காண்டி அப்போ ரொம்ப ஃபேமஸான நாடகங்க அது. அந்த எல்லா குழந்தைங்களுமே அந்த நாடகத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. அந்த நாடகத்தில் வந்த ஒரு கேரக்டர் பொம்மையை எடுத்து அழகாக பென்சிலில் சொருகி ஜி பூம்பா பென்சில்னு சொல்லிட்டு நம்ம விளையாண்டுட்ருப்போம். அது மேஜிக் பென்சில்லாம் சொல்லிட்டு நம்ம கிளாஸில் வச்சு விளையாடுவோம். Magic colour book. இங்கே வந்து சின்ன சின்ன மேஜிக் ஐட்டம்ஸ், நம்ம 90s நம்ம யூஸ் பண்ண அந்த குட்டி குட்டி ட்ரிக்கான ஒரு மேஜிக் ஐட்டம்ஸ்லாம் நிறையவே இருக்குங்க. வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போ 90s ரொம்பவே ஃபேமஸான டாம் அண்ட் ஜெரி, அப்புறம் he man, இந்த மாதிரி கேரக்டர்ஸோடைய உருவப்படம் போட்டு கீ செயின்ஸ் வந்து இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸ்மைலி, இமோஜ் அந்த மாதிரி கூட நிறைய இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன். அப்போல்லாம் வந்து அந்த கார்ட்டூனோட ஸ்டிக்கர்ஸ் தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட் மாதிரியே வச்சுருக்காங்க. சக்திமான், மிஸ்டர் பீன், இப்போ விளையாடக்கூடிய கிரிக்கெட் வீரர்களுடைய உருவப்படங்கள்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் வாங்கி அழகாக வந்து ஃப்ரிட்ஜிலலாம் ஒட்டி வச்சுக்கலாம். நிறைய ஸ்டிக்கர்ஸ் ஐட்டம்ஸ் கூட இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்டிக்கர்ஸ் இருக்குன்ட்டு பாருங்கள்.
இந்த கிளிகிளிப்பு ஞாபகம் இருக்காங்க. இந்த கிளிகிளிப்பில் விளையாடாத 90s கிட்ஸே இருக்கவே மாட்டாங்க. இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது விளையாடுறதுக்கும் ஆசையாக இருக்கும். இது வந்து உட்டனில், இது வந்து இப்போது கேப்சூல் பென்னுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப குட்டியாக இருக்குது. அதை வந்து நம்ம அழகாக உள்ளே அனுப்புகிற மாதிரி இருக்குது, வெளியே எடுக்கிற மாதிரியும் அழகாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அழகாக வெளியே எடுத்து எழுதிட்டு அழகாக உள்ளே க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணோம்னா கேப்சூல் மாதிரியே இருக்குது. மேஜிக் ஸ்லேட்டு, வாட்ச்சு, திருவிழாக்கெலாம் போனோம்னா வாங்குவோம்ல வாட்ச்சு, பம்பரம். இங்கே பாருங்கள், கோழி வந்து ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி. மித்துக்குட்டிக்கு இந்த டாய் ரொம்ப பிடிச்சிருக்கு போல், எடுத்து விளையாண்டுட்டு இருக்காரு. பூத கண்ணாடிலாம் கூட இங்கே இருக்குது. கைரேகை பார்த்துட்ருக்காங்க அந்த பூத கண்ணாடி எடுத்துகிட்டு. அம்பாசிடர் காரு, ஆட்டோ, பஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய டாய்ஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து 120 ருபீஸு, 170 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே வந்து மெட்டலுங்க, உடையில நல்லாயிருக்கு. புல்லாங்குழல், உடன் புல்லாங்குழல், டாக்டர் செட்டு, நிஜமாகவே அந்த ஸ்டெத்தஸ்கோப் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. பாம்பு, இந்த பல்லு ஞாபகம் இருக்கா? இதை நம்ம வச்சுட்டு அப்படியே பேய் பல் பேய் பல்லுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஏமாற்றிட்டுருப்போம். துப்பாக்கி, இது வந்து லைட் அடிக்கிற துப்பாக்கி. 5 colours pen, 5 colours 6 colours அந்த மாதிரிலாம் இருக்கும். க்ரீனு, ரெட்டு, ப்ளூ அந்த மாதிரி. இந்த பென் கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. 90s வந்த பசங்க எல்லாமே வந்து இந்த பெண்ணை யூஸ் பண்ணாத பசங்களே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஃபேமஸ் அப்போது. இந்த ரப்பர் ஞாபகம் இருக்கா? இதில் ரப்பரு, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஷார்ப்னர், இது மூணுமே இதில் இருக்கும். அப்போ வந்து இது 5 ரூபா, இப்போ 15 ரூபா. இது இந்த கார்ட்டூனுடைய இதை வந்து நீங்கள் தூக்கி பீரோவில் போட்டிங்கன்னா அழகாக மூவ் ஆவாங்க. அந்த பொம்மை தான் இது. ரோபோ மாதிரி ஒரு விளையாட்டு பொம்மை. இது ஞாபகம் இருக்காங்க? வலையில் வந்து உடச்சி போட்டிருப்பாங்க அப்போல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூ மாதிரியே உள்ளே போட்டிருக்காங்க. இதை அழகாக சுற்றி சுற்றி பார்க்கும்போது நிறைய டிசைன்ஸ் காமிக்கும். அதுலேயே பெரிய சைஸ் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது. இது இன்னுமே என்கிட்ட ஒன்று இருக்குது வீட்டில். நிறைய கீ செயின் ஐட்டம்ஸ் இருக்குங்க பாருங்கள். எல்லா கார்ட்டூனுடைய கீ செயின்ஸுமே இருக்குது. நான் 10th படிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இங்கு பெனில் தான் வச்சு நான் எழுதினேன். அப்போல்லாம் வந்து இங்கு பெனில் தான் எழுதணும். ரீஃபில் பென் வந்து நிறைய யூஸ் பண்ணவே மாட்டோம். நம்ம இங்கு பென் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹீரோ பென் வச்சுருப்போம். இங்கு டக்குன்னு காலி ஆயிடுச்சுன்னா இந்த பெண்ணில் அழகாக தெளிப்பாங்க பக்கத்தில், அதை அழகாக உறிஞ்சி வச்சு நம்ம எழுதுவோம். அதெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு நினைவுகள்ங்க. எரேசர், நம்ம டிசைன் டிசைனாக எரேசர் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது இங்கு லப்பர்லாம் கூட இருக்கும். நம்ம இங்குக்கு யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஆனால் அது அழிக்கவே அழிக்காதுங்க, பேப்பர் தான் வேஸ்ட் ஆகும். அந்த இங்கு லப்பர் இங்கு லப்பர்னு சொல்லுவோம். ஆனால் அது சாதாரண ரப்பர் தான். ஆனால் அப்போ பப்பர மிட்டாயில் நம்ம சுற்றிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அதே மாடலில் இது பிளாஸ்டிக். இதில் லைட்லாம் கூட எரியுதுங்க சைடில். இதுவும் உண்டிகோல் மாதிரியே தான் இதுவும். ஃபஸ்ட்லாம் ஆட்டோவில் வந்து இந்த ஹார்னர் தாங்க வச்சுருப்பாங்க. பாம் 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 சூப்பராக வந்து அடிச்சுட்டு போவாங்க. இப்போல்லாம் இந்த ஹார்னை பார்க்கவே முடியல. இந்த பபுள்ஸை வந்து இந்த குட்டி குட்டி பால்ஸை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லா பெருசாக மாறும். அதுதான் இது. இந்த ஃபேனை நம்ம விளையாடாத ஆளே இருக்க மாட்டோம் 90ஸ்ல. பம்பரம், மரபம்பரத்துலலாம் பந்தயம் வச்சு எத்தனை பம்பரத்தை உடச்சிட்டுலாம் வருவோம் நம்ம. கோலி விளையாடுறது, கோலியெலாம் கூட பந்தயம் வச்சு வின் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஞாபகம்லாம் வருது. இது வந்து வீடியோ கேம் மாதிரிங்க, அந்த காலத்து வீடியோ கேமு. இந்த தண்ணியில் 5 வளையங்கள் இருக்கும். அதை வந்து 2 மீன் இருக்கும். அந்த மீனில் வந்து நம்ம அழகாக போடணும். அது எவ்வளோ நேரம் ஆகும், நம்ம அழகாக உட்காந்து விளையாண்டுட்ருப்போம். ஜம்பிங் பால், இந்த பால் வந்து லைட்டாக போட்டாலே பக்கத்து வீடு வரையும் பறக்குங்க. அந்த ஜம்பிங் பாலால் நிறைய சண்டைகள் கூட வந்திருக்கு, கண்ணாடி உடஞ்சி. வீடியோ கேமு அப்போ வந்து ஒரே வீடியோ கேம் இதுதான். இது வந்து நாங்கள் டிக் டிக்னு சொல்லுவோம். இது வந்து வாட்டர் கன்னு. இது நல்லா இருக்கா ஸ்ப்ரிங்கு. இது வந்து வளையலா கூட அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்ததுங்க. வளையலா கூட போட்டிருந்தோம் கலர் கலராக. ஃபேனு, ட்ரம்ப் கார்டு, WWFல வரக்கூடிய கேரக்டர்ஸ் எல்லாமே வச்சு நாங்கள் விளையாண்டுருக்கோம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது. ஸ்டாம்ப்ஸ்லாம் நிறைய ஓல்டு ஸ்டாம்ப் இருக்குது. ஸ்லேட் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லேட், கல் ஸ்லேட்டுன்னு சொல்லுவாங்க அது. லாந்தர் விளக்கு, மணல் கடிகாரம், பல்லி. அந்த பல்லி பொம்மையெல்லாம் எடுத்து நம்ம பசங்க மேலெல்லாம் போட்டு அவங்களெல்லாம் பயம்படுத்துவோம்ல அது. இது வந்து இந்த ஃபோன் மாதிரியே இருக்கும், ப்ரெஸ் பண்ணால் அழகாக சுற்றும். இது பேர் எனக்கு சரியாக தெரில, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ஞாபகம் இருக்குது. இது வந்து ஏரோப்ளைனு, அந்த காலத்து ஃபோனு. இந்த இடத்துக்கு வந்து நான் ஒவ்வொரு பொருளையுமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருந்ததுங்க. சின்ன வயசில் நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத அப்படியே ஒரு ரீகேப் பண்ண மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களும் வந்து இதெல்லாம் வந்து பார்க்கணும், இதெல்லாம் வந்து டேஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் இங்கே கூப்பிட்டு வந்த மித்ரனை. அவருக்கு இப்போ பர்த்டே வரப்போகுது. அவருக்கு பர்த்டே கிஃப்டே வந்து 90ஸ்ல நம்ம என்னென்னலாம் வந்து யூஸ் பண்ணோமோ அதை தான் வந்து நான் அவனுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கூப்பிட்டு வந்தேங்க. எனக்கு பழைய நினைவுகளோட அவனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்த ஒரு சந்தோஷமும் இருந்தது. உங்களுக்கும் இந்த வீடியோவில் அப்படியே நீங்கள் பார்க்கும்போது உங்களோட பழைய நினைவுகள் கண்டிப்பாக ஆசை போட்டுட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்துட்டு நிறைய நினைவுகள் வந்திருக்கும். அதில் ஒரு நினைவை என்னோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.